ரெண்டு அட்டை இருக்கும்.
ரெண்டு அட்டை இருக்கும்.
இதில் யார் தயாரிக்கிறா, யார் இந்த விதையை உற்பத்தி பண்ணிட்டு வரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனிக்காரங்க பேர் இருக்கும்.
ஆ, சாய் சீட்ஸ்னா. ஆ,
இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரசாங்க அதிகாரி வந்து கையெழுத்து போட்ட இது இருக்கும்.
ம், கையெழுத்து போட்டிருக்காரு. ஆ, Certified seat.
இது சர்டிஃபிகேட் சர்வீஸ். ஆமாம், இதுலேருந்து இது இந்த விதையை எடுத்து யூஸ் பண்ணோம்னா இந்த இருக்கா குறுங்குடி அண்ணன் பேர் வைத்தி வை வைத்தி தெக்கிருப்பு அண்ணா செல்லத்துரை செல்லத்துரை பேர் செல்லதுரை குறுங்குடி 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 செல்லத்துரை.
ஆ ஆ, வைத்தி தெக்கிருப்பு. செல்லதுரை, செல்லதுரை குறுங்குடி.
இப்போ வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியிலேருந்து வந்து விதை நேர்த்தி செய்யறதுக்கு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? விதை நேர்த்தி வந்து நம்ம லிக்விடாக இருந்தால், சூடோமோனஸ் லிக்விடாக இருந்தால் பத்து மில்லி ஒரு கிலோ விதைக்கு. அப்போ நம்ம பெரும்பாலும் வந்து முப்பது கிலோ விதை யூஸ் பண்ணுறோம்.
ஆமாம்,
அப்போ எவ்வளோ யூஸ் பண்ணணும்? முந்நூறு மில்லி.
முந்நூறு மில்லி.
முந்நூறு மில்லி கரெக்டாக? கரெக்டாக தானே சொல்கிறேன்? Right, okay. ஏன்னா பத்து கிலோ விதைக்கு வந்து நூறு மில்லி, அப்போ முப்பது கிலோன்னா முந்நூறு மில்லி யூஸ் பண்ணணும். இதுவே நம்ம டெப்போவில் வாங்குற கிட்ட வந்துட்டு, இதுவே நம்ம டெப்போவில் வாங்குற வந்து ஐம்பது கிலோ பையா இருக்கும். ஐம்பது கிலோவுக்கு எவ்வளோ யூஸ் பண்ணணும்?
ம்,
அரை மில்லி, அரை லிட்டர் யூஸ் பண்ணணும், ஐநூறு மில்லி யூஸ் பண்ணணும். சரிங்களா? இது சூடோமோனஸ் லிக்விடாக இருக்கும்போது. இதுவே வந்து பாக்கெட்டில் வரும் இல்லையா, பவுடராக வந்தோன்னா அது வந்து ஒரு கிலோ விதைக்கு பத்து கிராம் அதை பயன்படுத்தணும். அது ஒரு பக்கம். இப்போ ரெண்டாவது அதை பயன்படுத்துறேன். இது வந்து இப்போ சர்டிஃபிகேட் சீடு நீல கலர் அட்டை. இந்த நீல கலர் அட்டையில் உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரொடியூசர் லேபிள். இது யார் உற்பத்தி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த அட்டை ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு அட்டை உள்ளதில் இந்த சர்டிஃபிகேட் சீடு நீல கலர் அட்டை உள்ளது பார்த்தீங்கன்னா இதுலேருந்து வரக்கூடிய விதையில வந்து மகசூலை வந்து நம்ம வந்து இது விவசாய பயன்பாட்டுக்கு நெல் விதைக்காக பயன்படுத்தக்கூடாது. அதுக்காக தான் இந்த சர்டிஃபிகேட் சீடு வந்து தரமாக இருக்கும். விவசாயிகளை வாங்கி பயன்படுத்தணும். இதுலேருந்து வரக்கூடிய விதையை வந்து நம்ம வந்து பொது விநியோகத்துக்கு பயன்படுத்திக்கலாம். நம்ம உணவு தானியத்துக்கு, சாப்பாட்டுக்கு அது மாதிரி பயன்படுத்தலாம். ஆனால் அதுவே பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை அட்டை இருக்குங்களா, ஃபவுண்டேஷன் சீடு, இதில் ஃபவுண்டேஷன் ஸ்டேஜ் டூன்னு கொடுத்துருக்காங்க, ஆதார விதை. இந்த ஆதார விதை பார்த்தீங்கன்னா இதுலேருந்து வரக்கூடிய விதையை வந்து நம்ம திரும்ப எடுத்து விதைக்கு பயன்படுத்தலாம், கம்பெனிக்கும் கொடுக்கலாம், நம்ம அரசாங்கத்துக்கும் பயன்படுத்தலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை கலர் அட்டை உள்ளது, வெள்ளை கலர் அட்டை உள்ளது ஃபவுண்டேஷன் சீடை வந்து பயன்படுத்தணும், அதிகமாக பயன்படுத்தணும்.
மறக்காதீங்க மறக்காதீங்க.
இதுலேயே வந்து ஆதார விதைன்னு இருக்குது, சர்ச் அதாவது விஞ்ஞான விதைகள். சரிங்களா?
மஞ்சள் கலர் இருக்கா?
மஞ்சள் கலர் அட்டை அது வந்து சயின்டிஸ்ட் விதைன்னு சொல்லுவாங்க. மஞ்சள் கலர் அட்டை வச்சுருக்கோம், அது நம்ம மேக்ஸிமம் பார்க்க மாட்டோம். விதை வேறுபாடு தெரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.